ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா Kerala Lottery Guessing தான் பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா இன்றைக்கான நாளைக்கான லாட்ரி 3/9/2025 லாட்ரி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 2/9/2025க்கான ஸ்ரீசக்தி 483 குழுக்களில் நான் வந்து சொன்னேன், மூணுலாம் வந்து அப்படியே கூட வர வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். அதே போல் நமக்கு வந்து பார்த்தோம்னா 763 தான் இன்றைக்கான ரிசல்ட்டு. இந்த ரிசல்ட்டை எப்படி எடுத்து கொடுத்துருக்கான்னு பாருங்கள். 763 ரிசல்ட்டு. நான் 3 வரும் சொன்னேன். அந்த 3 அப்படியே நமக்கு சி போர்டில் இறக்கியிருக்காங்க டைரெக்டாக. இங்கே பார்த்தீங்கன்னா 3 வந்து அப்படியே வந்து இறக்கியிருக்காங்க. இப்போ ஆல் போர்டு நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அதை பார்க்கலாம். ஆல் போர்டு பார்த்தோம்னா 7 100% கேரண்டியாக சொல்லியிருந்தேன் 7 வந்து வரும்னு. நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்கள். 7 சொன்னபடி வந்துடுச்சு. அது எந்த போர்டில்னு சொன்னேன், அதையும் காமிக்கிறேன் எல்லாத்தையும். பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நமக்கு வந்து எப்பொழுதுமே நம்ம வந்து மிஸ் பண்ண மாட்டோம். நேற்றைக்கு 5 சொல்லியிருந்தோம், 5 சொன்ன மாதிரி ஆல் போர்டு எடுத்து கொடுத்துருந்தோம். 3 நம்பரில் ஒரு போர்டு எப்போவுமே எடுத்து கொடுக்குறோம், எல்லாருக்குமே தெரியும். அதே போல் ஆல் போர்டு சொன்னபடி நமக்கு வந்து 7 வந்து வந்துருச்சு. சிங்கிள் டிஜிட்டில் எப்படி எடுத்து கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். சிங்கிள் டிஜிட்டில் பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து 3 வந்து எடுத்து கொடுத்துருக்கோம், சி போர்டில் 7 எடுத்து கொடுத்துருக்கோம். இப்படியே மாறக்கூடிய நம்பரு ஏசி வந்து 2 நம்பர் எடுத்து கொடுத்து ஜஸ்ட் மாறி போயிடுச்சு. இல்லைன்னா வந்து சரமான ஒரு நம்பர் வந்து எடுத்து கொடுத்துருக்கலாம். இது போல் இல்லாமல் நான் நாளைக்கு இன்றைக்கி பார்த்தோம்னா நாளைக்கான 3/9/2025க்கான ஒரு தரமான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். 3/9/2025க்கான Kerala Lottery Guessing dhanalakshmi 16 தொடர்ச்சியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே போல் ஆல் போர்டு வந்து எடுத்து கொடுத்துருவோம். ஆல் போர்டு என்னை பொறுத்தவரையும் ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் நம்பராக இருக்க போகுது. ஆல் போர்டு நாளைய பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் என்னை பொறுத்தவரையிலும் ஆல் போர்டு நாளைக்கு வரக்கூடிய ஒரு நம்பர் பார்த்தோம்னா மாற்றுக்கிறதே கிடையாது. 9 இல்லாமல் ஆட்டம் கிடையாது. 100% நான் வந்து கேரண்டி கொடுக்குறேன். வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச சான்ஸ் வந்து இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 100% நான் வந்து கேரண்டி கொடுக்குறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த 9 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். நாளைக்கு நிச்சயம் வந்து நம்பர் வந்து வரும். உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் 9 வரும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சிங்கிள் டிஜிட் வந்து பார்த்துருவோம். சிங்கிள் டிஜிட்டில் பார்த்தோம்னா A board, B board, C board இந்த 3 போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டு 2 நம்பர் தான் பார்க்க போகிறோம். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நான் சொல்லக்கூடிய 9 ஆல் போர்டு அது வந்து நமக்கு வந்து ஏ போர்டில் அப்படியே வந்து இறங்க போகுது. மாற்று கருத்தே இல்லை. 90% 9 வந்து இறங்கக்கூடிய வாய்ப்பு வந்துருக்கு. சப்போர்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 9 வராத பட்சத்தில் நமக்கு வந்து 2 9 வராத பட்சத்தில் நமக்கு வந்து 2 வந்து இறங்கக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். 9 வராத பட்சத்தில் 2 வந்து வரும். பி போர்டை பொறுத்த வரையிலும் நமக்கு வந்து பார்த்தோம்னா 5 ரிப்பீட்டட் நமக்கு வந்து நேற்றைக்கு வந்து 5 வந்து கொடுத்துருந்தாங்க. அதே நம்பர் இன்னைக்கு வர வாய்ப்பு வந்து இருக்குது. 5 நமக்கு வந்து சான்ஸ் அதிகமாக வாய்ப்பு வந்து இருக்குது. சப்போர்ட் வந்து பி போர்டில் 5 வந்து கொடுத்துருக்கோம். சப்போர்ட் நம்பர் வந்து 1. பி போர்டில் 1 வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால கொடுத்து வச்சுருக்கோம். சி போர்டை பொறுத்த வரையிலும் நமக்கு வந்து பார்த்தோம்னா 8 இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து சி போர்டில் அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கெஸிங்கில் உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்து நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சி போர்டில் நமக்கு 90% வந்து 8 வந்து வரதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அந்த 8 வராத பட்சத்தில் நமக்கு வந்து சி போர்டில் வரக்கூடிய நம்பரு 4. இதுதான் என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு சிங்கிள் டிஜிட் நம்பர். ஏ போர்டில் 9 2, பி போர்டில் 5 1, சி போர்டில் 8 4. உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் நமக்கு வந்து 3 டிஜிட் பாக்ஸ் வந்து பார்க்கலாம். என்னோடய கெஸிங்கில் மிஸ் ஆகக்கூடிய நம்பர் நம்ம சொல்ல மாட்டோம். தரமான ஒரு நம்பர் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதே போல் பெஸ்ட்டு 3 டிஜிட் பாக்ஸ் வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன சிங்கிள் டிஜிட்டில் கொடுக்குறோமோ அதை அப்படியே வந்து பாக்ஸில் வந்து கொடுப்போம். எல்லாருக்குமே தெரியும். 958 என்ன நம்ம வந்து பாக்ஸில் சிங்கிள் டிஜிட்டில் கொடுக்குறோமோ அதை அப்படியே பாக்ஸில் கொடுப்போம். அது அப்படியே நம்ம வந்து இறங்கும். நம்பர் எல்லாருக்குமே தெரியும். 958 214 300 சாரி சைபர் வந்து நமக்கு வந்து திடீர்னு இறக்க வாய்ப்பு வந்து இருக்குது. சைபர் இறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தால் சைபர் 91 ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங்கில் பி போர்டில் உள்ள நம்பர் நம்ம சி போர்டில் இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். சைபர் 91 டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் வந்து வரதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கெஸிங்கில் அது போல் நம்பர் வந்து நல்லா வச்சுக்கலாம். அதே போல் 484 ஒரு அடப்பு நம்பர் டிஃப்ரெண்ட்டான ஒரு சைபர் 1 91 484 இந்த ரெண்டு நம்பர் என்னோடய கெஸிங்கில் டிஃப்ரெண்ட்டாக வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். அடுத்து டபுள்ஸுங்கிற பேச்சு எடுப்பட்டால் நமக்கு வந்து 918. அதன் பிறகு பார்த்தோம்னா கடைசியாக வரக்கூடிய நம்பர் வந்து பார்த்தோம்னா 659. இதுதான் என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான நம்பர். உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். 988 214 091 484 918 689. உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வெற்றியில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.